தமிழ் சினிமாவில் வளர்ந்து வர்ற முன்னணி நடிகராக இருப்பவர் தான் நடிகர் சிவகார்த்திகேயன். மிமிக்ரி ஆர்டிஸ்டாக தன்னோட பயணத்தை தொடங்கி இப்போது முன்னணி நடிகர்களோட பட்டியலை இடம் பிடிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கிறாரு. இவரோட நடிப்பில் தீபாவளி முன்னிட்டு வெளியான திரைப்படம் தான் அமரன். நம்முடைய நாட்டிற்காக வீர மரணம் அடைஞ்ச இராணுவ வீரர் முகுந்த் வரதராஜனோட வாழ்க்கையை மையமாக வச்சு தான் இந்த படத்தை இயக்குனர் rajkumar periyasamy இயக்கியிருந்தார். kamalhaasan ஓட ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக saipallavi நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை பார்த்த சினிமா பிரபலங்கள்லேருந்து அரசியல் பிரபலங்கள் வர அனைவருமே சிவகார்த்திகேயனை பாராட்டியிருந்தாங்க. சமீபத்தில் இந்த படக்குழு ராஜ்நாத் சிங்கை சந்தித்து பாராட்டையும் பெற்றாங்க. அதே போல் சென்னையில் உள்ள இராணுவ குழு சிவகார்த்திகேயனை அழைச்சி கௌரவப்படுத்தினாங்க. இராணுவ வீரர்களும் இந்த படத்தை பாராட்டியிருக்கிறாங்க. இப்படியான நிலையில படத்திற்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கு. படம் வெளியான முதல் நாளில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு கோடி வசூல் செஞ்சிருந்த நிலையில நாளுக்கு நாள் காட்சிகள் அதிகரிக்கப்பட்டதால வசூலும் சிறப்பாக இருந்துச்சு. உலக அளவில் முந்நூறு கோடி வசூல் சாதனை படைச்சிருக்கு. படத்தை ரிலீஸ் செஞ்ச எல்லா இடத்துலையுமே அமோகமான வரவேற்பு கிடைச்சிருக்கிற நிலையில தற்போது இந்த படத்தோட திரையரங்க லாபம் மட்டுமே நூறு கோடிக்கு மேலே இருக்கும்னு சொல்லப்படுது.